சீனி வழியை பொறுத்து கவட்டத்தில் விட்டு விடுவா சரி இதோ ஒன்னை சொல்லி கொடுத்தேன் கப்புலையும் கேப்புலன்னு கிளம்பிச்சா நாடி பேச வேந்தன் நாடி பேச மன்னன் ஐயா மறைக்குதாய்யா ஒன்றும் பண்ண முடியாது விதி எனக்கே மறைச்சிக்கிட்டேன் இவன் இந்த பாக்ஸ் மறைச்சதுனாலதான் தான் கேட்கல உண்மைதானே மங்களி நீ சிரிக்கிறானு அவன் மறைக்கிறானு மயிச்சிட்டு தம்பி அண்ணே சொல்கிறேன் மை செட்டு சூப்பரா ஆனால் ஏதோ ஒன்று கோளாராக இருக்கு சட்டியை பரட்டி போட்டியா குழம்பு சட்டியாடா அவ யோசிக்கிறியா சட்டி போட்டோமா இல்லையா ஊறே என் தம்பியேதான் போடலையா ஆமாம் நீ தானே ஸ்கேன் எடுத்தவே நம்ம எல்லாருமே அண்ணன் தம்பி பார்க்குற எல்லா தொழிலுமே புனிதமானது நான் குறை சொல்ல வரல ஏன் இப்படி இருக்குன்னு ஒரு கொஸ்டின் வைக்கிறேன் அதை நீ சரி பண்ணிட்டு உன் ஓஸ் வாழ்க நடிபுச வேந்தன் நடிபுச மன்னன் உங்கள் அபிமான நட்சத்திரம் புதுக்கோட்டையைச் சேர்ந்த வி கனகராஜன் அவர்கள் வேடன் வேடன் விரத்தனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார் உயிலுக்கு இணையாக அதே குரல் வளம் அதே மாதிரி பாடக்கூடிய ஒரு பைந்தமிழ் செல்வி மன்னார் குடி மண் கண்டடத்தை யாஸ் அபிராமி அவர்கள் வள்ளியாக சொல்லிக்கே வருகிறார்கள் பாட்டுக்கன்று பிறந்து பாட்டுக்கண்டே வாழ்ந்து கொண்டுருக்குறான் என்னது அன்பு மகன் வெளியே வந்தவனே தொக்கெடுத்து மாத்தரை சாப்பிட்ட மாதிரியே இருப்பேன் அந்த யாழையவே சமக்க முடியாது மிஜான் கஜாயம் ஆனால் குரல் வளத்திலே குலையை அத்திருவேன் பாட்டு சூப்பர் என்ன இருபது வருஷத்துக்கு நம்மளை அசைக்க முடியாது அவனா கைதெட்டினான் பறுநாலு பேர் அவனை பார்த்துருக்கே மாட்டேன் அவனே இன்னைக்குதான் வரையாங்கிட்டே ஏன்னா அன்பு மகன் கே குமார் அவர்கள் நாரதராக நடிக்க காத்து கொண்டு ஆறு ஆறுமுனிய கலையரசு நீங்கள்லாம் என்ன சாப்பாடு சாப்பிட்றியே அசந்த கோதுமத்தோட தும்பேன் கெட்ட பைய பொற்டவெல்லாம் அசால்ட்டா பிச்சு போட்டே பத்து போட்டா திங்கிறேன் பிக்காம மூணு முழுங்குறேன் அன்னைக்கெல்லாம் போய் போய் கடிச்சு விட்டேன் என்னென்னு பார்த்தா தோசைக்கல்ல கடிச்சு விட்டேன் வெறி ஒண்ட கண்டாலுமே வாழ்த்துக்கள் ப்ரோ அடுத்த வருஷம் வயிறு இன்னும் யானை மாதிரி வரணும் எலி வந்து செய்யணும் ரொம்ப ஒளிக்குதா மெதுவாக செய்வா எனது அன்பு தம்பி உடம்புதான் கணத்திருப்பான் உள்ளத்திலே குழந்தை தன்மை பூ கட்டக்கூடிய புனிதமான தொழிலை செய்து வந்தார்கள் இவர் குடும்பத்தார்கள் இன்னைக்கு அந்த பூவும் வாடவில்லை மனம் பெறுகிறது இவன் புகழும் மங்கவில்லை உலக நாடு ஊரா இவனை தெரியுது அது காரணம் பெத்த தாயுத என் தம்பி நல்லாரு இன்னைக்கு மருதமணி எம்கேஆர் கேட்டதுக்கு அப்புறம் மணிகண்டே எங்கன்னு கேட்குறா வத்தியா மூத்திரத்தை குடி உப்பு கைக்கும் லைட்டா மண்டவளத்தை போட்டு பண்ணிவிட்டேன் என்ன நடந்துச்சுனே தெரியாம எட்டு பேர் எதுக்கு என்னாச்சு போதையில படுத்துட்டானா அவ்வளவுதான் கொண்டு போய் எரிச்சு விட்டுரு சூடு வச்சு விட்டா எந்திரிச்சி போயிவேண்ட்டு இந்தா ஏப்பாப்பா ஏப்பா ஏப்பா உட்காருப்பா நெளிச்சிக்கிட்டு இப்படி பாப்பா எட்டு கால பாச்சல இங்கே போகிறதை பார்த்தா ஒன்றும் பதச்ச ரூபாயே அரைச்சிருவாயோ வரல ஏன்னா கொண்டு வரீங்க முகம் சரியில்லைந்தா இப்படியே வரேன் அவன்கிட்ட ஆனால் அடைய என்ன பழி வாங்குறதுக்கு இன்னைக்கு தாண்ட நேரம் கொண்டு போய் விதறதுலாம் அத்துருங்க வாடா வாடா ஒரு சோக்கர் வாடா வாடா ஒரு ரப்பி வாடா ஏலே

ஏன்னா அங்கே தான் உப்பு வச்சு கருவாடு ஓடுறது என்னத்த ஆர்மனிய கலையரசு என் அன்பு தம்பி பாடக்கூடிய பாட்டுக்கு எத்தனை பேர் இவனை பிடிக்குமோ தெரியல எனக்கு பிடிக்கும் இந்த பெட்டிக்காரனை ஏன்னா ஒரு காமெடி பண்ணுறாலும் இன்னொருத்தர் காமெடி பண்ண ஆளில் சிரிக்க வைக்கிறேன் பாரு இன்னி தான் பெரியாது நான் உன்னே பார்த்து சிரிச்சிருக்கேன்ப்பா ஏன்னா உனக்கு மடு அல்லும் நல்ல குட்டியான மாதிரி சின்ன பிரச்சனை மாதிரி நல்லா இருக்கா ப்ரோ அப்புறம் நீங்கள் நம்பர் வர முடியாத வயிறு தட்டம் வேண்டாம் அப்புறம் வயிறு ஏழு மாதமா ஆமாம் இவன் தானே சின்ன ஓட்டவேன் அன்பு தம்பி புதுக்கோட்டை அவன் கோட்டை பழைய கோட்டை புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த டிஆர் மணிகண்டன் அவர்கள் ஆறு மணியை தம்பி அம்மா சாங்க பாரு ஒரு அம்மா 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 நீ அழு எனக்கு இருக்குடா நீ தான்டா தமிழ நீ தான்டா டிரைவர் டிரைவரு அங்கே பொம்பளை பார்க்க போறாப்ல அன்பு அண்ணன் அவர்களுக்கு நன்றி உண்மையிலேயே எந்த கட்சியில் வேணா இருங்க எல்லாமே நல்ல தான் நாங்கள் என்னைக்குமே இந்த ஏழை வாழை ஏழை விட ஐயா நன்றி கட்சியும் வேணாம் ஒரு குடியும் வேணாம் யாருப்பா ஆட்டையை போட்டு போனவருக்கு வாங்குறேன் தம்பிக்கு ஒரு கைதட்டு கொடுக்கல எல்லாருமே பெத்த தாயினுடைய ரொம்ப இவன் ஏன்னா இவங்க அம்மாவை யாரும் சொல்லிட்டா போதும் அவ்வளோ கோவப்படுவேன் இவன் தெரியும் என் தம்பிக்கு எந்த குறையும் வரக்கூடாது நல்லா இருக்கணும் பி சின்ன அம்பலம் துவரம் குறித்து லண்டன் லண்டன் பேக்கரி பேக்கரி அவரு தாங்கயா அம்பலம் ஐயா பேக்கரி உங்கதா பேக்கரி வச்சுக்கிட்டு நூறுரூவா வெட்டி ராஸ்கல் உனக்கு கம்பு கூட்டில் பருவ வரட்டும் ரொம்ப ஒழிக்குதா இந்த செஞ்சுக்கிட்டு தானே இருக்கா மிருதங்க சக்கரவர்த்தி மிருக கோட்டை கேட்டு குமரன் நீங்க போங்க போட்டு கேட்க போங்க கோயில் பட்டி சந்திரன் அவர்கள் மிருகத்தை செய்வார் சந்திரா

மாடு சுத்து மாடு தயவு செஞ்சு மாட்டு கேத மாட்டை கயத்த போட்டு எடுத்துட்டு போயா மாடு சூப்பரியா விளையாட்டு மாடு இந்த மாடு எங்கேயும் புரிய விடாத மாடு வெற்றி பெற்றது மாடு வெற்றி ஒரு கைதட்டா சூப்பர் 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 எல்லாத்தையும் வாழ வைப்பான் எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் மட்டும் நல்லா இருக்க வேண்டும் நினைத்தது சுயநலவாதி மற்றவரை நல்லா நினைப்பது நினைத்தது என்னப்பா என்னென்ன அட்டையில எழுதுறேனே தெரியாம இந்த மாதிரி பொங்கச்சூறு கொடுத்தத தலையை போட்டு எழுதியிருக்கேன் எம் கே ஆர் அன்பாளையத்துக்காக நாகப்பட்டினத்திலிருந்து வந்திருக்காங்க கைதட்டு கொடுக்கலாம் இங்க பாருங்களேன் நாகப்பட்டினம் பிரபு தென்காசி சுரேசு மதுரை மாதவன் கல்லுப்பட்டி நாட்டாம கல்லுப்பட்டி மகேசு விருதுநகர் லோகு காரைக்கால் நேரு திருநெல்வேலி பொன்னுச்சாமி கல்லுப்பட்டி தங்கராசு மும்பட்டு ஊரில் வந்து பெட்டி ராஸ்கல் ஐநூறுரூவா ஊருக்கு ஐம்பது வச்சா கூட கூட மாட்டோம் இதில் சரியான டயலாக் லாங் ஓஸ் ப்ரோ டொங்காஸ் அன் கல்லுப்பட்டி கல்லுப்பட்டியில் மட்டும்தான் டொங்காஸ் போடுறோம் நாங்களும் ஜப்பித்தோடு எம் கல்லுபட்டி இளைஞர் ரொம்ப நன்றி ப்ரோ உண்மையிலேயே நாகப்பட்டினத்துலேருந்து இந்த மண்ணுக்கு வந்திங்க வருங்க ரொம்ப சந்தோஷம் ரொம்ப நன்றி அண்ணே திருப்பி வேற ஏதாவது எழுதி கொண்டு வா கோயிலுக்கு வச்சிருக்கண்ணே நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கேன்னுடாக்கா மெ இதே வேலையை திரும்பியா போகலாம் வலிக்கே ஒரு பிள்ளைய லையன் பண்ணால் வலிக்கே அப்படியே தெரியாமபார் அப்படியே தெரியும்பாரு தாடி வச்சிருக்கேன் எதாவது டொகஸ் என்ன பண்றேன் முதல் வண்டி ஒழுங்க ஓட்டத்தில் சிறந்த முறையில் இங்கே சீன் தாளம் எடுத்து கொண்டு இருக்கும் குடி சண்முகம் அவர்கள் சீன் தாளம் சண்முகம் இந்த அகராதி மையத்து போன வட்டம் உன்னைய கடைச்சி வச்சேன் சண்முகம் இது வந்து உனக்கு தெரியாது இங்கேலாம் ஓட்டக்கூடாது இதை ரைடு ஓவர் ஏன் ஆந்திராவிலலாம் ஒரு ஆளுக்கு மண்டி ஓட்டி எருவது அடி அடிச்சிருக்காய் உள்ள வையை ஓட்டக்கூடாது அது முடுக்கான்னு இருக்குல்ல உனக்கு தெரியாது இப்போ நான் பாருறேன் தாளம் போட்டு போங்க எக்கோ தம்பி சரியான சாங் பாடப்பேன் தம்பி ரெடி நீங்கள் வசதிக்கூடாது எனக்குங்க எங்கள் அண்ணனுக்கு உள்ள பிரச்சனை தந்தானா நான் ஏய் என்ன ஒன்று போகிறானோ तेरे ने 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 आए आए तेरे ने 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 रे प्यार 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 तेरा मत तेरे ने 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 आ रे ना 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 तंदा ना ने ने आए तेरे ने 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 आए आए ना बड़ा बड़ा बड़ा

டோக்கு ஆடியன்ஸ் சிரிக்கணும் ப்ரோ நீ இந்த மாதிரி தூய் சிரிக்கிறேன் எதைக்கு சிரிப்போகுதுடா அண்ணா சிரிக்கும் போது மடு அல்லுது அரசி ஆடல் அரசி இன்னைக்கு வந்திருக்க பொம்பளை பிள்ள நல்லா அடிப்புக்கு நல்லா இருக்கணும் ஐயோ தான் இருக்க ஏ ஏ இன்னொருத்தன் மட்டாட்டிடா எருமாட்டி போடு இனிமே ஆள் கருக்குள்ளே சிரிக்காம வைச்சாரேன் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் நானே தொட முடியாத புரிஞ்சம் வெட்டுவேன் இதில் மாற்றவே மருதம் பண்ணிதேன் தெரியாம தொட்டு போடுவேன் ஆ ஆடல் அரசி சிரிப்பு அழகி உண்மையிலேயே சரியான புகார் என்ன செய்ய அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு போயிடுவா நான் என் முகத்துலேயே பார்க்குறேன் பாரு கரடி தாயத்து மாதிரியே இருக்கேன் எங்களது புதுகை ராணி ஸ்ரீ அவர்கள் தார்சான காமைக்கு ராணி அண்ணா நகர் அண்டாளு ஐ நான் ஐசி கோபாது ஐ செஞ்ச போல

மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் எனது அண்ணன் முத்தவன் ஏய் பி சி ஏலே அவ அப்பா வரு ஏடா அழகுடா பெரிய பாடா நீ வேத்துல சொல்லு பேரு ஏய் பி சொல்லு குஞ்சம் நீ வேத்துல சொல்ற வேகத்துல சொல்றதுக்கு என்ன ட்ரெயினா வர போது சடக்குன்னு பைக் எடுத்துட்டு போக நீ மூடு சரி நீ பொத்து நீ தர நீ குத்து என்ன ப்ரோ சரி ப்ரோ ஏழி செய்வா கம்போலி ஏ மருதமணி அவர்கள் நகைச்சு மனநாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார் தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்போது சரி முத்துமாரி பவர் ஆடியோஸ்